Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை சரியாகக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா, கடந்த ஒரு 3-4 மாதங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசியிலேயே சஞ்சரித்து கொண்டிருந்தார். அல்லது உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்தார். உங்கள் 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருந்தார். எப்பயுமே வந்து 6ஆம் இடம் வலுக்கக்கூடாது. ஒரு ஜாதகத்துலேயும் சரி, ஒரு கோச்சாரத்துலேயும் சரி, 6ஆம் இடம் வலுத்தது அப்படின்னா உங்களுக்கு கடன், நோய், எதிரி ஏதாவது ஒன்று வலுவாக இருக்கும் அப்படின்னு வந்து அர்த்தம் அது. ஓகேங்களா? கடந்த 2-3 மாதங்களாக, இன்னும் சொல்லப்போனால் ஒரு 6 மாதங்களாகவே வந்து செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்தை வலுப்படுத்தி கொண்டிருந்தார் அப்படின்னு வந்து நம்ம சொல்ல முடியும். அதாவது 6ஆம் இடத்தை வலுத்ததுன்னா ஒன்று கடன் பிரச்சனைகள் இருக்கும், கடனில் மாட்டிக்கிட்டு வெளில வர முடியாமல் தவிப்பீங்க. இல்லைன்னா உடம்புல நோய் ஏதாவது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். முக்கியமாக செவ்வாய் அப்படின்றதுனால தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள், ஸோ இந்த மாதிரிலாம் வந்து செய்யக்கூடியது, ரத்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள். ஸோ இது எல்லாமே வந்து கடந்த 6 மாத காலங்களாக மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த மாதம் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 4ஆம் தேதி 5ஆம் தேதி போல் உங்களுக்கு வந்து அவர் 2ஆம் இடத்துக்கு மாறிவிடுவார். 2ஆம் இடத்துக்கு போய் நீசம் அடைந்து விடுவார். ஓகேங்களா? 6ஆம் இடம் அப்படின்றது வலு இழக்கப்படுகிறது. இதே வலு ஆகும்போது என்ன நடக்கும்னா, எந்த ஜாதகத்துலையுமே 6ஆம் இடம் வலுக்கக்கூடாதுங்க. 6ஆம் இடமும் வலுக்கக்கூடாது, 8ஆம் இடமும் வலுக்கக்கூடாது. ரெண்டுமே வந்து ஒரு மனுஷனுக்கு நன்மை செய்யக்கூடிய பாவங்கள் அல்ல. 6, 8 வலுத்துது அப்படின்னா அவங்க பிரச்சனைக்கு அவங்களே தான் காரணம். அதாவது அவனை யாரும் கெடுக்கலாம் வேணாம், வெளியிலேருந்தெல்லாம் வந்து யாரும் கெடுக்க வேணாம், அவனை அவனே கெடுத்துப்பான் அப்படின்னு அர்த்தம். அது ஜாதகர் ஜாதகரையே கெடுத்துக்கொள்வார். தனக்கு நானே நல்லது பண்ணிக்கிறேன்னு நினச்சி ஒரு ஈகோவுக்கு போயோ இல்லைன்னா வந்து நான் எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஆடுறது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து 6, 8 வலு அப்படின்னா தன் சொந்த செலவில் சூன்யம் வைத்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் 6ஆம் இடம் கடந்த 6 மாதங்களாக வலு ஏதோ ஒரு விதத்தில் வலுவடைந்து கொண்டே இருந்தது அப்படின்றதுனால, ஸோ இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் வாரத்தில் செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில், 6ஆம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தில் நீசம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். ஸோ அதனால் எதிர்க்க ஆளே இல்லாத ஒரு அண்ணா போஸ்ட், அதாவது 6ஆம் இடம் வலுக்கலை அப்படின்னாவே நீங்கள் பெரிய ஆள் தான். ஓகேங்களா? பெரிய ஆள் மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது ஒரு இடத்துல நீங்கள் வந்து பேசுகிறீங்க, ஒரு சபையில், ஒரு வீட்லேயோ ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கன்னா 6ஆம் இடம் வலுத்துதுன்னா உங்களை எதிர்ப்பாங்க சும்மா சும்மா. இப்போ வந்து அது எதிர்க்க மாட்டாங்க. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி ஜோதிடத்தில், வேத ஜோதிடத்தில் ஒரு முக்கியமான பழமொழி உண்டு. 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது 6, 10, 11 இந்த 3 இடத்துலையுமே 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இந்த 4 வீட்டுகளில் ஒரு பாவகிரகமாவது இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது யோகி, அவயோகி அப்படின்னு 2 பிரிப்பாங்க. ஸோ அந்த வகையில் அவயோகிகள் இந்த 3, 4 பாவங்கள் இருப்பது அப்படின்றது ரொம்ப சிறப்பான யோகம். ஸோ அந்த வகையில் வந்து ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 பாவிகள் இருக்கிறார்கள். 2 பாவிகள்னு சொல்லலாம். சூரியன், ராகு, சனி இந்த மூன்றையுமே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய யோகம். அதாவது நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு யோகம், நிறைய ப்ராப்பர்ட்டி வாங்கி போடக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி வேலை மற்றும் தொழில் இந்த விஷயத்துலலாம் ரொம்ப சாதகமாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலுமே அந்த போஸ்ட்லேருந்து ஹை லெவல் போஸ்ட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக உங்களால் வந்து போக முடியும். இதுதான் வந்து ரொம்ப சூட்சமம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையான மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஏப்ரல் மாதம் மார்ச் 29 வந்து 10ஆம் இடத்துக்கு வந்து விட்டார். 10ல் சனி வந்து சரி கிடையாதுன்னு அப்படிலாம் வந்து ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா. ஜனனகால ஜாதகத்தில் மட்டும்தான் 10ல் சனி வந்து ஒரு நியூட்ரலான ஒரு விஷயம். இப்போ ஒரு ஜாதகத்தில் 10ல் சனி இருக்குது அப்படின்னா, அதாவது ஒருத்தருடைய ஜாதகத்தில், ஓகேங்களா, கோச்சாரத்தில் கிடையாது, ஒருத்தருடைய ஜாதகத்தில் 10ல் சனி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க லைஃப் வந்து கிராஃப் மேலே ஏறும், கீழே இறங்கும். திடீர்னு பணக்கார ஆவாங்க, திடீர்னு காசு எல்லாம் போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். அதனால தான் அதை நெகட்டிவாக சொல்லுவாங்க. ஆனால் கோச்சாரத்தில், ஓகேங்களா, 10ல் சனி வரும்போது அது மிகுந்த யோகமான காலகட்டமாக இருக்கும். ரொம்ப நிம்மதியான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நிகழும். மற்றவங்க மரியாதை ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க உங்களுக்கு. யாரை பார்த்தாலும் வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு உங்களை வந்து கவனிப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து கவனிப்பாங்க. உங்களை பெரிய ஆளாக பார்ப்பாங்க. உங்களோட அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை அப்படின்றது வீட்டிலையும் உயரும். கல்யாணம் பண்ணின்னு போகிற இடத்துலையும் பெண்களாக இருந்தால் அவங்களுக்கும் மதிப்பு மரியாதை கூடும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையுமே உங்களை எல்லாத்துக்குமே கன்சிடர் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே வந்து சஜஷன்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்கள் இருக்கிற இடத்துல, நண்பர்கள் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மாஸ் அப்படின்றது கூடும். ஸோ இது எல்லாமே 10ல் சனி, 10ல் ராகு இதெல்லாம் இருக்கும்போது ரொம்ப சாதகமாகவே உங்களுக்கு வந்து அமையும். ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்யூச்சரை பற்றி யோசிக்காமல் இந்த நல்ல காலத்தை யூஸ் பண்ணிக்கணும். இதில் ஒரு பிரச்சனை என்னென்னா, மிதுன ராசிக்காரர்கள் வந்து ஃப்யூச்சரை பற்றி அடுத்த 10 வருஷத்துக்கு கழித்து நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிப்பாங்களே ஒழிய, முன்னாடி இருக்கிற வேலையை வந்து கோட்டை விட்டு விடுவது தான் மிக முக்கியமான நெகட்டிவ் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா mithuna rasi அப்படின்னாவே அது வந்து டபுள் திங்கிங் அப்படின்றது தான் அர்த்தம் அதுக்கு. அதனால தான் வந்து 2 பொம்மையை வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இரட்டைத்தன்மையுடைய ராசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மன்மத லக்னம், மன்மத ராசி இப்படிலாம் சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக வந்து இன்னொருத்தருக்கு அடிக்ட் ஆகிடும். ஓகேங்களா? அதாவது என் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க குடுமியத்தை இன்னொருத்தர் கையில் கொடுத்துட்டு உக்காந்துப்பாங்க, நீ ஆட்டு நான் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி. அதனால் இது காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுடைய ஓவர் திங்கிங், அதிகமான எண்ணங்கள், அதாவது ஃப்யூச்சரை பற்றி திங்கிங், இல்லைனா பாஸ்ட்டுக்கு போயிடுறது, இன்னொருத்தரை பற்றி ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நல்லது கெட்டதுன்றது இல்லை, அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ இதெல்லாம் குறைச்சிக்கிட்டு உங்களுடைய வேலைகளில் கவனம் செலுத்துவதுக்கு, வேலைன்னா என்ன, முன்னாடி இருக்கிற வேலையை பாடுறா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அந்த வேலையிலேயே உங்கள் முழு கவனத்தை செலுத்தி கொண்டே வரும்போது உங்களுக்கு வந்து சக்ஸஸ் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக வரும். ஏன்னா உங்களுடைய நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ நல்ல நேரம் வரும்போது தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். காற்றுள்ள போதே தூத்திக்கொள் அப்படின்னு முன்னோர்கள் எதுக்காக சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் உங்கள் கிரகங்கள் சாதகமாக இருக்கும்போதே உங்கள் லைஃப்பில் வந்து என்னென்ன பண்ணணுமோ அதை அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. நல்ல நேரம் போன அப்புறம் நீங்கள் என்ன தான் இழுத்தாலும் அது வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே வராது. நல்ல நேரம் இருக்கும்போது ரொம்ப ஈஸியாக உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் அப்படின்றது ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும், தங்கு தடையின்றி கிடைத்துவிடும். ஸோ ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான மாதம் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.